Hello friends, welcome to Purple Cabbage. இந்தியாவிலேருந்து வந்த பொட்டியை பிரித்து காட்டினாலும் எனக்கு எந்த ட்ரெஸ்ஸும் என்னுடைய தீமுக்கு செட் ஆகலாமா அப்படின்னு என்னுடைய பொண்ணு சொல்லிட்டாங்கங்க. அதனால பர்த்டே ட்ரெஸ் எடுக்க போகலான்னு கிளம்பிட்டோம். வீட்டுக்கு கீழேயே பஸ் எடுத்து அடுத்தடுத்த பஸ் ஸ்டாப்ல இறங்கி சைனீஸ் கார்டன் எம்ஆர்டி நோக்கி நடக்கலான்னு நடக்கிறோங்க. அப்படியே வழியில தெரியிற வியூஸ் எல்லாம் காமிக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்காக பிடிக்கும்னு நினைக்கிறேன். எப்போதும் கிச்சனையே காமிக்கிறீங்க, கொஞ்சம் வெளியிலையும் காமிங்கன்னு கேட்டவங்களுக்காக இந்த வீடியோ. இந்த 4 அடுக்குமாடி கட்டிடம் வெறும் கார் பார்க்கிங் மட்டும்தாங்க. யுகுவா பிளேஸ் மார்க்கெட் ஷாப்ல இறங்கி குறுக்க நடந்து போனா ரொம்ப பக்கமா இருக்கும் சைனீஸ் கார்டன் எம்ஆர்டி. அதனாலயே நாங்க இங்க இறங்கி நடந்து போயிடுவோம். இந்த ஓவர்ஹெட் ஃப்ரிட்ஜுக்கு முன்னாடி வெறும் ஸ்டெப்ஸ் மட்டும்தாங்க இருந்துச்சு. ரொம்ப நாளா லிஃப்ட் அப்கிரேடிங் வேலை நடந்துகிட்டு இருந்தது. வேலை முடிஞ்சு ஓப்பன் பண்ண பிறகு இப்பதாங்க நான் வர்றேன். இன்னைக்கு லிஃப்ட்ல ஏறி மேலே போவோம். இப்படியே படி வழியாவும் ஏறி வரலாம். 2 சாய்ஸு, ஏற முடிஞ்சவங்க படி ஏறி வாங்க, படி ஏற முடியாதவங்க லிஃப்ட் எடுத்து வாங்கன்னு கவர்மெண்ட் மக்களுக்காக செஞ்சு வச்சிருக்கும் ஃபெசிலிட்டிஸ் இவை. எப்பவுமே ஓவர்ஹெட் ஃப்ரிட்ஜில் மேலே ஏறி நின்று இப்படி வியூஸ் பார்க்க அழகாவும் இருக்கும். எனக்கும் ரொம்ப பிடிக்குங்க. அதோ அதை தூரத்துல தெரியிற பில்டிங்ல தான் பிரியா படத்துல ரஜினியும் ஸ்ரீதேவியும் ஏய் பாடல் ஒன்று என்ற பாட்டுக்கு ஆடி பாடிய சைனீஸ் கார்டன் டவர் இப்போ ரெனோவேஷனுக்காக மூடி இருக்கு. இவ்வளோ சைக்கிளையும் பார்த்த உடனே சைக்கிள் கடையா இருக்குமோன்னு நினைச்சீங்களா? இல்லைங்க. வேலைக்கு போறவங்க சைக்கிள்ல வந்து இங்க வந்து லாக் பண்ணி போட்டுட்டு மறுபடியும் எம்ஆர்டி எடுத்து வேலைக்கு போவாங்க. இந்த ஏரியா ஃபுல்லா வெறும் சைக்கிளா இருக்கு பாருங்க. ஆப்போசிட் சைட்லையும் சைக்கிளெல்லாம் நிறுத்தி வச்சிருக்காங்க. நாங்களும் எம்ஆர்டி கார்டை டேப் அடிச்சுட்டு எக்ஸலேட்டர்ல ஏறி ட்ரெயின் ஏற போயிட்டு இருக்கோம் ஃப்ரெண்ட்ஸ். இங்கிருந்து பார்க்கும்போது தெரிகிற அந்த பில்டிங் அது ஒரு காண்டோங்க, ப்ரைவேட் ப்ராப்பர்ட்டி. வசதியும் ஜாஸ்தியாக இருக்கும், அதே மாதிரி விலையும் ஜாஸ்தியாக இருக்கும். Swimming pool, badminton court, gym, party hall, security இப்படி பல வசதிகள் ஒரே இடத்துல இருக்குங்க. அதனாலே விலையும் ஜாஸ்தியாக இருக்கும். இந்த ரெட் கலர் ஏரோ மார்க்கு ட்ரெயினில் ஏற போகிறவங்க க்யூவில் நிற்கணும். க்ரீன் கலர் ஏரோ மார்க் வழியாக ட்ரெயின்லேருந்து இறங்குவாங்க. அதனால ஏறுறவங்களுக்கும் இறங்குறவங்களுக்கும் அடிச்சுக்காம பிடிச்சிக்காம இடிச்சுக்காம அழகா ஏறி இறங்கி போவாங்க. இந்த ஏரோ மார்க் எல்லா டோருக்குமே போட்டிருக்காங்க பாருங்க. மக்களும் கரெக்டாக ரூல்ஸை ஃபாலோ பண்ணுவாங்க. அது பீக் ஹவர்ஸில் கூட்டமாக இருக்கும், ஆனால் சலசலப்பு இருக்காது. நாங்களும் ட்ரெயினில் ஏறி இப்போ நாங்கள் எங்கே போகிறோம்னா புக்கீஸ் போயிட்டுருக்கோம் ஃப்ரெண்ட்ஸ்.
இறங்கி புக்கி ஸ்ட்ரீட்டுக்கு வந்தாச்சு. வா, உள்ள என்ட்ரான உடனே ரொம்ப பிரம்மாண்டமாக இருந்ததுனால எனக்கு ஃபஸ்ட்டு பிரமிப்பாக இருந்துச்சு. கொஞ்சம் டைம் எடுத்துக்கிச்சு நார்மலுக்கு வந்து செட் ஆகுறதுக்கு. அட ஆமாங்க, விதவிதமாக கலர் கலராக, டிசைன் டிசைனாக, மாடல் மாடலாக. அப்புறம் எனக்கு வார்த்தை தேட தெரியல ஃப்ரெண்ட்ஸ். அதை எடுக்கிறதா இதை எடுக்கிறதா அப்படின்னு குழப்பமும், இது நல்லா இருக்கு, அதுவும் கலர் நல்லா இருக்கு, என்ன செலெக்ஷன் பண்றதுக்கு குழப்பமாவும் போயிட்டே இருந்துச்சு. ஒரு தீமை வச்சுக்கிட்டு செலக்ட் பண்றதுனால அவ ரொம்ப நேரம் தேடிக்கிட்டே இருந்தா. எனக்கு ஒரு க்ரீன் கலர் ஸ்கர்ட்டு பார்த்த உடனே பிடிச்சிருச்சு. அதுக்கு மேட்சிங்காக ஒரு ப்ளவுஸும் தேடி மேட்ச் பண்ணி பார்த்தா ரொம்பவே அழகா இருந்ததுனால அதை நான் கிஃப்டாக கொடுக்கலான்னு எடுத்துக்கிட்டேன். இந்த கடை எனக்கு ரொம்ப ஸ்பெஷலுங்க. பார்த்த உடனே உள்ளே பூந்துட்டேன்ல, எத்தனை பெஸ்ட் ப்ரைஸில் நான் சிங்கப்பூரில் எங்கேயுமே பார்த்தது இல்லைங்க. 1 for $2, 3 for $5, 8 for $10 இப்படி கண்ணா பின்னான்னு ஆஃபர் கொடுத்தா எடுக்காமல் விடுவோமா என்ன? என்ன ஒரு 8 தோடு செலக்ட் பண்ணி வாங்கிட்டோம்ல. மென் கலெக்ஷனை விட லேடிஸ்க்கு தாங்க குவிச்சு வச்சுருந்தாங்க. இதையெல்லாம் பார்க்கும்போது எனக்கு என்ன தோணுச்சுன்னா, செவனேன்னு நாம இந்த காலத்துல யங்ஸ்டராக பிறந்திருக்கலாமோ அப்படின்னு ஒரு ஆசையே வந்துருச்சுன்னா பார்த்துக்கோங்க. அத்தனை வெரைட்டி, அவ்வளோ வெஸ்டர்ன் ட்ரெஸ்ஸஸ். இந்த ஓவர் ஃபீலிங் எல்லாத்தையும் இனிமேல் நடக்கவே நடக்காதுன்னு மனசுக்கு சொல்லி எண்ணத்தை ஆஃப் செஞ்சு வச்சுட்டு மறுபடியும் நடக்க ஆரம்பித்தேன். காட் கிரேஸ், கடைசியாக அவள் தீமுக்கு தேடின மாதிரி ஒரு கடையில் ஸ்கர்ட்டும் மற்றொரு கடையில் அதுக்கான டாப்ஸும் கிடச்சிதுங்க. நல்லபடியாக அமைஞ்சதே கிடச்சிதேன்னு ஒரு முழு திருப்தியோட நாங்களும் மேலேருந்து கீழே இறங்கி வந்துட்டுருக்கோம். அப்படியே கீழே இறங்கி வந்து இந்த பேக் செஷனை எல்லாம் சும்மா ஒரு ரவுண்டு பார்த்துட்டு வெளியாயிட்டோங்க. அடித்த வெயிலுக்கு ஐஸ்கிரீம் வாங்கலான்னு வாங்கினா வெறும் $1 தாங்க. சாப்பிட்றோம் சாப்பிட்றோம் முடியவே மாட்டேங்குது. அதாவது வந்துக்கிட்டே இருக்கிற மாதிரி ரொம்ப நேரம் சாப்பிட்டுட்டு தாங்க ஃபினிஷ் பண்ண முடிஞ்சிச்சு. அப்புறம் வீட்டுக்கு போகலான்னு எம்ஆர்டியை நோக்கி எங்கள் பயணம் தொடர்ந்தது. எம்ஆர்டியில் ஏறி லேக் சைடில் இறங்கி வீட்டுக்கு நடந்து போகலான்னு நடந்தேங்க. இது 2 காண்டோவுக்கு நடுவில் இருக்கிற பாத்வே ஃப்ரெண்ட்ஸ். இந்த பில்டிங் கட்டுறதுக்கு முன்னாடி மக்கள் நடந்து நடந்து நடப்பாதை ரோடாக இருந்துச்சு. மக்கள் அதிகமாக ஒரு இடத்த பயன்படுத்துகிறாங்கன்னா அதை கவனித்து உடனே சிமெண்ட் ரோடாக மாற்றி கொடுத்துருவாங்க.
நான் நிற்கிற இடத்துலேருந்து சுற்றி காட்டுறேன் ஃப்ரெண்ட்ஸ். அதுக்குள்ள எவ்வளோ மரங்கள், செடிகள் பசுமையாக இருக்குதுன்னு பாருங்க. ரோடும் இருக்கும், ஃபுட்வேவும் இருக்கும், பில்டிங்கும் இருக்கும், பிளே கிரவுண்டும் இருக்கும், கட்டிடமும் இருக்கும். ஆனால் இந்த நாட்டில் பசுமைக்கும் மரங்களுக்கும் எப்பவுமே பஞ்சமே இருக்காது. அதை விட இவ்வளோ மரங்கள் இருந்தாலும் ஒரு இலைகள் கூட கீழே கிடக்காம எவ்வளோ சுத்தமாக வச்சுருக்காங்க பாருங்க. ஒரு ரவுண்டு ஃபுல்லாக சுற்றி காமிச்சிட்டேன் ஃப்ரெண்ட்ஸ். சீப்ரா கிராசிங்கில் ரெண்டு பக்கமுமே ரோட்டை நல்லா கவனிச்சுட்டு அதுக்கப்புறம் ரோட்டை கிராஸ் பண்ணி வீட்டை நோக்கி போயிட்டுருக்கேன். நான் என்னென்ன வாங்கினேன்னு அடுத்த வீடியோவில் ஷேர் பண்ணுறேன் ஃப்ரெண்ட்ஸ். வீடியோ பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சவங்க like, share, comment and subscribe பண்ணிவிடுங்க. Thanks for வாட்சிங்.